அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இன்றைய தினம் SDPI கட்சி வணிகர்களை வளமாக்குவதற்காக வேண்டி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த மாபெரும் மாநாட்டின் வாயிலாக இந்த தமிழ் சமூகத்தை மட்டுமல்ல, இந்த மனித சமூகத்தை இன்றைக்கு உழைப்பின் மூலமாக காத்து கொண்டிருக்கிற அனைத்து வணிகர்களுக்கும் வணிகர் தின நல்வாழ்த்துக்களை SDPI கட்சியின் சார்பிலே ஆரம்பமாக உங்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். அன்பு சகோதரர்களே, இன்றைய தினம் இதே போல ஒரு நிகழ்விலே பேசிக்கொண்டிருக்கிற தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் வரவிருக்கிற காலத்திலே தமிழக அரசு மே மாதம் 5ஆம் தேதியை வணிகருடைய தினமாக அறிவிக்கும் என்கிற ஒரு மிகச்சிறப்பானதொரு அறிவிப்பை இன்றைக்கு ஒரு மாநாட்டிலே தந்திருக்கிறார். இந்த செய்திகள் எனக்கு முன்பாக பேசிய அன்பு சகோதரர் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் SS Balaji அவர்கள் சொன்னதைப் போல கடந்த வருடம் SDPI கட்சி ஒரு மாநாட்டிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தது. அந்த தீர்மானத்தை இப்பொழுது நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அந்த தீர்மானத்தை ஒட்டி ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தியை சொன்னது போல SDPI கட்சி இந்த வணிகர்களை பாதுகாப்பதற்காக அனுதினமும் யோசித்து சிந்தித்து போராடி எடுக்கிற இந்த முடிவுகள் இந்த வணிக சமூகத்தை நிச்சயமாக பலமாக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை இந்த தருணத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, இந்த உலகை உய்வித்துக் கொண்டிருக்கிற, இந்த உலகை வாழ்வித்துக் கொண்டிருக்கிற, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இல்லாமல் இன்றைக்கு இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வணிகர்கள் தான் மிக முக்கியமானதொரு காரணம் என்பதாக நான் சொல்லுவேன். காரணம் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு இல்லாமல், பாதிப்பில்லாமல், யாரையும் ஏமாற்றாமல் நல்ல வியாபாரம், நேர்மையான தொழில், நியாயமான லாபம் என்கிற இந்த மூன்றையும் நோக்கமாக வைத்து நடத்துகிற அந்த வணிகர்களால் தான் இன்றைக்கு இந்த நாடு அமைதியாக இருக்கிறது, மனித சமூகம் இன்றைக்கு சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் உழைப்பை முதலீடாக வைக்கிறேன்? இந்த உழைப்பை கொண்டு தமிழ் செல்வனன் சொல்லி காட்டியதை போல உழைப்பை மட்டுமே நாங்கள் மூலதனமாக கொண்டு வெந்து தணிகிற அடுப்பிலே நின்று நாங்கள் உழைத்து இந்த சமூகத்தை இன்றைக்கு நாங்கள் வளமாக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். எனக்கு முன்பு நிற்கிற எல்லோரும் ஏதாவது ஒரு வகையிலே நீங்கள் உழைப்பை மூலதனமாக வைத்து தொழில் செய்து அந்த தொழிலின் மூலமாக இன்றைக்கு 2 பேருக்கு பணி கொடுத்தால், வேலை கொடுத்தால், வரவிருக்கிற காலத்திலே அடுத்த வருஷத்திலே 4 பேருக்கு நான் வேலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற அளவிற்கு எங்களுடைய தொழிலை நாங்கள் முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு போராடுபவர்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். ஆனால் எனக்கு முன்பு பேசி காட்டியவர்கள் சொன்னதைப் போல நம்முடைய இந்த நல்ல எண்ணத்தை ஈடேற்றுகிற வகையில் நமக்கு ஆளுகின்ற அரசாங்கங்கள் அதற்கு தேவையான ஒத்துழைப்பை இன்றைக்கு நமக்கு தருவதில்லை.
ஒரு தொழிலை பார்த்து நாலு காசை சம்பாதிக்கிறதுக்குள்ளால அது நாய் பொழப்பாக இன்றைக்கு மாறி போய் விடுகிறது. ஒரு கவிஞன் சொன்னதை போல இந்த நாட்டிலே நாங்கள் எல்லாம் உயிர் பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அல்ல, மாறாக நாங்கள் சாகாமல் பிழைத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னதை போல ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கோவையில் இருப்பவர்களுக்கு தெரியும், திருப்பூரில் இருப்பவர்களுக்கு தெரியும். எல்லா பகுதியிலும் தொழில் செய்து அதிலே கொஞ்சம் லாபம் பார்த்து தொழிலை வளமாக்க வேண்டும் என்று சொல்லுவது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையாக, அது மிகப்பெரிய சோதனையாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அதான உண்மை. அதனால்தான் அன்பு சகோதரர் பூபேஷ் அவர்கள் சொல்லி காட்டினார், இன்றைக்கு நீங்கள் இருப்பதை விட வரவிருக்கிற வருஷத்தில் இன்னும் ஒரு மடங்கு நீங்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கு லாபம் மட்டும் நமக்கு குறிக்கோள் இல்லை. மாறாக அண்ணன் தமிழ் செல்வன் அவர்கள் சொன்னதை போல இந்த மண்ணை, தமிழ் சமூகத்தை வளமாக்குவதற்காக வேண்டி என்னையும் என்னுடைய பொருளாதாரத்தையும் என்னுடைய உழைப்பையும் இந்த சமூகத்திற்காக முதலீடாக கொண்டு அதன் மூலமாக நான் வருமானம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற நல்ல எண்ணம் தான் முஸ்லீம்கள் எல்லோரும் பரக்கத் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை. அதான உண்மை. பரக்கத்து பரக்கத்து என்று சொல்லுவோம் என்று சொன்னால் அர்த்தம் என்ன? அது போதுமானதாக இருக்க வேண்டும், அது நிரப்பமானதாக இருக்க வேண்டும், அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பணமும் அந்த பொருளாதாரமும் யாருடைய கண்ணீரும் சிந்தி கிடைக்கிற பொருளாதாரமாக இருக்கக்கூடாது. எவனையாவது அடித்து ஏய்த்து பிழைத்து கிடைப்பதாக இருக்கக்கூடாது. ஏதோ பான்பராக்கும் சாராயமும் விட்டு கொடுக்கிற பொருளாதாரமாக இருக்கக்கூடாது. மதுவினால் வரும் வருமானம் நாட்டிற்கு அவமானம் என்று சொன்ன காந்தியர்களுடைய வார்த்தைக்கு இணங்க யாரையும் ஏய்த்து யாரையும் சுரண்டி கொடுக்காத நிலையிலே எனக்கு ஹலாலான வழியிலே, ஆகுமாக்கப்பட்ட வழியிலே எனக்கு பொருளாதாரம் வர வேண்டும். அதுதானே முக்கியம். அதுதான் நீடித்து நிற்பது, அதுதான் நிலைத்து நிற்பது. ஒரு கட்சி என்பது துவங்கப்படுவது என்பது அது எவ்வாறு அது ஆட்சியை பிடிப்பதாக அதிகாரத்திற்கு வருவதாக இருக்குமோ அது மாதிரி ஒருத்தன் தொழில் செய்யறான்னு சொன்னா அவனுடைய இலக்கு என்பது லாபம் சம்பாதிப்பதாக இருக்கும். ஆனால் அந்த லாபம் நல்ல வழியில் வர வேண்டும். அந்த லாபம் சுரண்டி கொளுத்ததாக இருக்கக்கூடாது. அந்த லாபம் யாரையாவது ஏமாற்றியதாக இருக்கக்கூடாது. அந்த லாபம் அரசாங்கம் தடை செய்த பொருட்களை வணிகம் செய்ததாக இருக்கக்கூடாது என்று சொல்லி எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளுகிற ஆகுமாக்கப்பட்ட வழிகளிலே பொருளாதாரத்தை உருவாக்கி அதனை என்னுடைய பொருளாதாரம் என்று சொல்லி நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அரசியல் கட்சியினுடைய வர்த்தகர் அணியில முதல் அணியாக இருப்பது SDPI கட்சியினுடைய வர்த்தகர் அணி.
எப்படி SDPI கட்சியில் ஒருவர் வர வேண்டும் என்று சொன்னால் அவர் குடிக்காமல் இருக்க வேண்டும், பாவங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு கண்டிஷன்களை வைத்திருக்கிறோமோ, அது மாதிரி SDPI கட்சி வர்த்தகரணியில் இருப்பவர்கள் அரசாங்கம் தடை செய்த வணிகத்தை செய்யக்கூடாது, அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது, தவறான வழியில் யாரையும் சுரண்டி பிழைக்கக்கூடாது என்று சொல்லுகிற உயர்ந்த சித்தாந்தங்களை போதித்துதான் SDPI கட்சியினுடைய வர்த்தகரணி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்பவர்களில் முதலாளாக நாம் இருக்க வேண்டும். அதான உண்மை. அதுதான் இந்த நாட்டிற்கு தேவை. இந்த நாட்டிலே ஆளுகிற அரசாங்கங்கள் நாட்டினுடைய வணிகர்களை இன்றைக்கு கசக்கி பிழியிற காலகட்டத்தை இன்றைக்கு பார்க்கிறோம். 10 தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒவ்வொரு தீர்மானமும் இந்த நாட்டில் பிசினஸ் செய்கிற சிறு குறு வர்த்தகருடைய அந்த அவல நிலையை, தொழில் செய்வதில் இருக்கிற அவல நிலையை எடுத்து சொல்லுகிற தீர்மானம் மட்டுமல்ல, படம் பிடித்து காட்டுகிற தீர்மானங்களாக இருக்கிற. ஸ்பாட் ஃபைன்னு சேல்ஸ் டாக்ஸில் போடுறாங்கன்னு ஒரு தீர்மானம் சொன்னாங்களா இல்லையா? வண்டி போயிட்டே இருக்கும், திடீர்னு பிடிப்பான், ஒரு தொகையை சொல்லுவான், அந்த தொகையை கட்டினால்தான் நீங்கள் அடுத்த ஸ்டேஷனுக்கு நகர முடியும் என்று சொல்லுவான். அந்த பிசினஸை பண்ணக்கூடியவர் விழிபிதுங்கி நிற்பார், என்ன செய்வது என்று தெரியாது. எனவே இப்படி ஒவ்வொரு தீர்மானங்களையும் பார்த்து பார்த்து அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைப்பது SDPI கட்சியினுடைய வர்த்தகரனுடைய கோரிக்கை மட்டுமல்ல, மாறாக அதையும் தாண்டி அந்த உரிமைகளுக்காக வேண்டி வர்த்தகர்கள் தமிழ்நாட்டில் எங்கும் பாதிக்கப்பட்டால் அவனுக்காக எழுகிற குரல் SDPI கட்சியினுடைய வர்த்தகரனினுடைய குரலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பிரகடனப்படுத்தி பணி செய்கிறவர்களாக SDPI கட்சியினர் இன்றைக்கு இருக்கிறார்கள். RR biryani அண்ணன் சொல்லி காட்டின மாதிரி இன்னைக்கு ஒரு பிரியாணி கடை நடத்துனது சாதாரணமான விஷயம் இல்லை. எதுக்கெல்லாமோ ரைடு போகணும். அம்பானிகளையும் அதானிகளையும் விட்டு விடுவார்கள். லாபத்தை மட்டுமே இலக்காக வைத்து எதை வேண்டுமானாலும் விற்று தின்றுகிற அம்பானியையும் அதானியையும் விட்டுவிட்டு இங்க வந்து தானா தெருவில் நின்று கொஞ்சமாக 50,000 1 லட்சம்னு போட்டு சின்னதாக பிரியாணி கடை வச்சிருப்பாங்களே, அந்த பிரியாணி கடையெல்லாம் டார்கெட் பண்ணுவாங்க. முதல்ல வருவாங்க, திடீர்னு பார்க்குறோம் பிலால் ஹோட்டலில் ரைடு, திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு ஹோட்டலில் ரைடு, என்னன்னு பார்த்தா அங்கே எங்கேயும் சுத்தமாகவே இல்லை என்று சொல்லி எப்படியாவது ஒரு நிறுவனத்தை உருவாக்குவதற்கு ஒருவன் படுகிற பாடுகளை எல்லாம் கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாம மொத்தமாக ஒரே ஒரு மீடியா, ஒரு யூடியூப் சேனல்ல ஒருவனுடைய தொழிலை பல்லாண்டுகளாக கஷ்டப்பட்டு உருவாக்கிய சாம்ராஜ்யத்தை ஒரே வீடியோவில் உடைத்து நொறுக்குகிற பணிகள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. உண்மையா இல்லையா? திடீர்னு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னால தெரியும், நாய்க்கறியில பிரியாணி போடுறாங்கன்னு சொன்னான்.
கொஞ்சமாவது அடுக்குமா? வால் பெருசா இருக்கு, எனவே இது நாய்க்கறி. கெட்டுப்போன மாட்டிறைச்சி என்று சொன்னார்கள். இன்னைக்கு பெரிய தொழில் செய்ததில் மிகப்பெரிய சாதனை என்னவா இருக்குன்னா, உணவுப் பொருளை இன்றைக்கு விற்பனை செய்வது இன்றைக்கு மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. காரணம் என்ன? நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜு தான் சுத்தமானது என்று சொல்ல நினைக்கிறார்கள். எனவே நான்வெஜ் தான் இன்றைக்கு உடலுக்கு கேடு விளைவிக்கிறது என்று சொல்லி எத்தனையோ நிறுவனங்களை இன்றைக்கு மூடிவிட்டார்கள். நான் ஒரு ஊருக்கு சென்றிருந்தேன், திருவண்ணாமலை மாவட்டத்திலே. அங்கே ஒரு கடையிலே சென்று மாமூல் கேட்கிறார் ஒரு அமைப்பை சேர்ந்தவர். அவர்கள்தான் இந்த நாட்டிலே யாருக்காவது ஒன்று என்று வந்துவிட்டால் நாங்களெல்லாம் இந்துக்களின் பாதுகாவலர்கள் என்று சொல்லுகிற ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள். யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் அந்த டொனேஷனை கொடுக்கலன்னு சொன்னோடனே மறுநாள் அங்கே சாப்பிட்ட ஒரு குழந்தை அதனால் இறந்து போய்விட்டது என்று சொல்லி அந்த கடைக்கு வாசல் நின்று போராட்டம் பண்ணி ஒரு பெரிய கடை, அந்த கடையை மொத்தமாக இழுத்து மூடுவதற்கு ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒருவருடைய கடையை இழுத்து மூடுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்டில் யாரை டார்கெட் பண்றாங்க? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொண்டு செல்பவர்கள் எல்லாம் விட்டு விடுகிறார்கள். ஆனால் நியாயமாக பிழைக்கிற, மனசாட்சிக்கு பயந்து பிழைக்கிற வர்த்தகர்களை நோக்கி இன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு டார்கெட் பண்ணுகிற அவலங்களை பார்க்கிறோம். எனவே இந்த மாநாட்டிலே நாம் பேசுவது ஏதோ வியாபாரம் செய்பவர்களுக்காக பேசுகிற பேச்சு அல்ல. இது மனித சமூகத்தை காப்பவர்களுக்காக வேண்டி, மனித சமூகத்திற்கு உணவளிப்பவர்களுக்காக வேண்டி, மனித சமூகத்திலே நியாயம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, கொள்ளை லாப வெறியர்களிடமிருந்து இந்த நாட்டை காப்பதற்காக வேண்டி போராடுகிற சிறு குறு வணிகர்களுக்கான, வியாபாரிகளுக்கான போராட்டமாக இன்றைய இந்த மாநாடு அமைந்திருக்கிறது என்பதாக நான் கருதுகிறேன். எனவே அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, நாட்டை சுற்றி இன்றைக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இன்றைக்கு பேசப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒன்றிய அரசு இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிற தாக்குதல்கள் என்பது பலவாறான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தாக்குதலிலே மிக முக்கியமானதொரு துல்லிய தாக்குதல் என்று சொன்னால், 2018ஆம் வருடம் 500 1000 ரூபாய் நோட்டுகள் தடை செய்யப்பட்டது என்று சொல்லுகிற அந்த டிமானிட்டைசேஷன் என்பதுதான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தின் மீது நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல் என்று சொல்லுகிறார்கள். ஜிஎஸ்டிக்கு எதிராக நிறைய தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள். இந்த ஜிஎஸ்டி எந்த அளவிற்கு எங்களை பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது, இந்த ஜிஎஸ்டியின் காரணமாக நாங்கள் எவ்வாறு ஒரு குற்றத்தை செய்தவர்களாக, தொழில் செய்தவனாக முதல்ல போட்டு சம்பாதிக்கிற லாபம் சம்பாதிப்பவனாக இல்லாமல், மாறாக நாங்கள் குற்றம் செய்தவர்களைப் போல, குற்றவாளிகளைப் போல, கடத்தல்காரர்களைப் போல நாங்கள் பிடிக்கப்படுவதற்கு இந்த GST ஒரு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் கத்தாமல் கத்தினாலும் இது அரசாங்கத்துடைய காதுகளுக்கு விழவில்லை. அதான உண்மை. கோயம்புத்தூர்ல இந்தியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்டரை வந்து பார்த்து பேசிய ஒரு ஹோட்டலினுடைய அதிபருடைய கதை நம்ம எல்லோருக்கும் தெரியும். என்னங்க போடுற ஒன்று ஒன்றுக்குமாங்க GST என்று கேட்டு பேசிய அந்த வீடியோக்கள் எல்லாம் தெரியும். இவையெல்லாம் நம்முடைய நிலையை நாங்கள் தொழில் செய்யும் பொழுது எங்களுக்கு நாங்கள் படுகிற கஷ்டங்களை மக்களுக்கு சொல்லுகிற செய்திகளாக இந்த நாட்டுடைய ஆட்சியாளர்களுக்கு சொல்பவர்களாக இருந்தாலுமே கூட நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் இன்றைக்கு இதனை காது கொடுத்தும் கேட்பதாக இல்லை. எனவே SDPI கட்சியுடைய வர்த்தகரணி இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களுக்கு வர்த்தகர்களுடைய குரலை பலமாக எடுத்து சொல்லுகிற விதத்தில் இன்றைக்கு அதற்கான போராட்டங்களுக்காகவும் இன்றைக்கு SDPI கட்சியுடைய வர்த்தகரணி தயாராகி இருக்கிறது என்பதையும் சேர்த்து இந்த தருணத்தில் நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே வணிகத்தை வளமாக்குவோம், வணிகர்களை பலமாக்குவோம் என்று சொல்லுவதிலே இருக்கிற செய்தி, வணிகம் என்பது அது நம்முடைய ஒரு அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக வேண்டி ஒவ்வொருவரும் ஜெய் கிசான், ஜெய் ஜவான், ஜெய் ஆண்டர்பிரினர் என்று சொல்லி அன்பு சகோதரர் சொன்னார். ஜெய் கிசான், ஜெய் ஜவான், ஜெய் ஆண்டர்பிரினர் என்று சொன்னால் என்ன? ஜெய் ஆண்டர்பிரினர் என்று சொல்லுவது தொழில் முனைவோரை சுட்டி காட்டுகிறார். ஒவ்வொருவரும் தொழில் முனைவோர் தான். எல்லோரும் இன்றைக்கு தொழிலை செய்து அதன் மூலமாக வர்த்தகத்தை வணிகத்தை பலமாக்கி ஒரு நிறுவனத்தை கட்டமைப்பதற்காக வேண்டி நாம் திறம்பட ஒவ்வொருவரும் தயாராக வேண்டும் என்று சொன்னாரே, அந்த நோக்கத்தை சரியான வழியிலே சட்டத்திற்கு உட்பட்டு நடைமுறைப்படுத்துகிற ஒரு மாபெரும் அரசியல் பேர் இயக்கமாக SDPI கட்சியுடைய வர்த்தகரணி இருக்கிறது என்பதை இந்த வர்த்தகரணி மாநாட்டின் வாயிலாக உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே யாருக்கு இந்த நாட்டிலே மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது என்று சொன்னால் வணிகர்களுக்கு தான் இந்த நாட்டில் மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. என்ன, யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பார்க்கலாம், யாரோடு வேண்டுமானாலும் இன்றைக்கு உலகம் திறந்து நிற்கிற ஒரு குளோபல் வில்லேஜ் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சர்வதேச ஒரு கிராமமாக இன்றைக்கு உலகம் மாறி போயிருக்கிறது. சைனா இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வணிக சந்தையை திறந்துவிட்டு உலகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிற அந்த செயற்கை நுண்ணறிவின் வாயிலாக சைனா உலகத்திற்கு தலைமை தாங்குவதற்கான போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லுகிற செய்தி, நமக்கு முன்பாக வாய்ப்புகள் என்பவை ஏதோ இந்த தானா தெருக்குள்ள மட்டும்தான் இருக்கின்றது என்பதல்ல, உலகம் முழுவதும் நமக்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது. அன்பு சகோதரர் பூபேஷ் அவர்கள் சொன்னதை போல இந்த உலகம் எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்குமானது, அனைவருக்குமானது. எனவே SDPI கட்சியினுடைய வர்த்தகரணியினுடைய நிர்வாகிகள், வர்த்தகரணியுடைய செயல் வீரர்கள் அனைவரும் மனதில் கொள்ள வேண்டியது, நாம் யாராகவும் இருப்போம், நல்ல பொருள், தரமான பொருள், சரியான வகையிலே உண்மையான வகையிலே தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைத்தால் அந்த வாய்ப்புகளை நோக்கி அனைவரும் செல்ல வேண்டும். மதுரையில் ஒரு போஸ்டரை ஒரு தீபாவளி அன்னைக்கு ஒட்டினாங்க, இந்துவாகவே இருப்போம், இந்துக்களிடமே பொருட்களை வாங்குவோம் என்பதாக சொல்லி ஒரு போஸ்டரை ஒட்டினார்கள். SDPI கட்சி அதற்கு எதிராக ஒரு போஸ்டரை ஒட்டியது. யாராகவும் நாம் இருப்போம், நல்ல தரமான பொருள் எங்கு கிடைத்தாலும் யாரிடத்திலும் வாங்குவோம், வணிகத்தை பலமாக்குவோம், வணிகர்களை வளமாக்குவோம் என்று ஒட்டினோம். காரணம் என்ன? மக்களை மத அடிப்படையிலே பிளவுபடுத்துகிற, இன அடிப்படையிலே, ஜாதி அடிப்படையிலே பிளவுபடுத்துகிற அத்தனை சித்தாந்தங்களுக்கும் எதிராக SDPI கட்சி மத நல்லிணக்கத்தை முன்வைத்து எல்லோரையும் ஒன்றிணைக்கிற ஒரு சமூகமாக, இந்துக்களாக, முஸ்லிம்களாக, கிறிஸ்தவர்களாக, யாராக இருந்தாலும் அமீர் ஹம்சாவும் லோகநாதனும் இன்றைக்கு இங்கே ஒன்றாக இருக்க முடியும் என்று சொல்லுகிற மதங்களை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் அரசியல் பேரியக்கமாக SDPI கட்சி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. SDPI கட்சியினுடைய மதம் என்ன என்று கேட்கிறார்கள். SDPI கட்சிக்கென்று எந்த மதமும் இல்லை. ஆனால் யார் ஒருவன் இந்த நாட்டிலே மதத்தினால் பாதிக்கப்படுகிறானோ அவனது மதம் என்ன மதமோ அது எங்களது மதம் என்று சொல்லி கணக்கில் எடுத்துக்கொண்டு அதற்காக போராட்டம் நடத்துபவர்கள் நாங்கள். SDPI கட்சியுடைய மொழி என்ன என்று கேட்கிறார்கள். என்று எங்களுக்கென்று எந்த மொழியும் கிடையாது. ஆனால் யார் இந்த நாட்டிலே மொழியின் பெயரால் பாதிக்கப்படுகிறானோ அவனது மொழி என்ன மொழியோ அது SDPI மொழி என்று சொல்லி அவர்களுக்காக போராட்டம் நடத்துபவர்களாக நாங்கள் இருக்கிறோம். SDPI இனம் என்னவென்று கேட்கிறார்கள். எங்களுக்கென்று எந்த இனமும் இல்லை. ஆனால் இனத்தினால் ஒருவன் பாதிக்கப்படுகிறான் என்றால் பாதிக்கப்படுபவனுடைய இனம் என்ன இனமோ அந்த இனத்தை நாங்கள் சார்ந்தவர்கள் என்று சொல்லி அவர்களுக்காக போராடுபவர்களாக இன்றைக்கு SDPI இருக்கிறது என்று சொல்லி கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் ஒரு மாபெரும் அரசியல் சாதனையாக சரித்திரமாக SDPI உண்மைக்காக வேண்டி பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, வணிகத்தை வளமாக்குவோம், வணிகர்களை பலமாக்குவோம் என்று சொல்லுகிற முழக்கத்தோடு புறப்பட்டிருக்கிற SDPI கட்சியை ஒவ்வொருவரும் இன்றைக்கு கைகோர்த்து அணைத்து ஆற தழுவி வரவேற்று இன்றைக்கு அவர்களுக்கு வெற்றி திலகமிட வேண்டிய காலத்தின் கட்டாயம் என்பதாக நான் கருதுகிறேன். எனவே யாரெல்லாம் இந்த நாட்டிலே பாதிக்கப்படுகிறார்களோ எல்லோரும் SDPI நோக்கி வரலாம். SDPI கதவுகள் வாரத்தின் 7 நாட்களும் 24 மணி நேரமும் திறந்தே இருக்கிற கதவுகளாக இந்த மக்களுக்காக ஓயாமல் அவர்களது பிரச்சனைக்காக போராடுபவர்களாக என்றென்றைக்கும் SDPI இருக்கும், SDPI வர்த்தகரணி இருக்கும், SDPI மகளிரணி இருக்கும் என்று சொல்லி ஒட்டுமொத்த SDPI உடலும் இந்த மக்களுக்காக வேண்டி மக்கள் பணியே மகேசன் பணி என்கின்ற அந்த இலக்கோடு பணி செய்கிற SDPI எடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வணிகத்தை வளமாக்குவோம், வணிகர்களை பலமாக்குவோம் என்ற முழக்கத்தோடு புறப்பட்டிருக்கிற வர்த்தகர்களினுடைய இந்த மாநாடு வெல்லட்டும். இந்த மாநாட்டில் பேசப்பட்ட விஷயங்கள் பிரகடனமாக இந்தியாவினுடைய நாலா புறங்களிலும் ஒலிக்கட்டும். வணிகத்தை நியாயமாக செய்கிற அத்தனை பேருக்குமாக போராடுகிற ஒரு மாபெரும் கூட்டமாக SDPI வளரட்டும் வளரட்டும் என்று சொல்லி அத்தனை சிறப்பிற்குரிய தலைவர்களுக்கும் வணிகர்களுக்கும் அதிபர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.